ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி மீன் மார்க்கெட்டில் இருந்து கனவா வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்து இதை வந்து பொரிச்சா பிள்ளைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால இன்றைக்கி ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிடலாம். இது வந்து குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் பொடி, உப்பு, ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் போட்டு நல்லா தண்ணி தெளித்து இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கழுவி க்ளீன் பண்ணி வச்ச கனவாய் தூக்கி அப்படியே இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் அப்படியே நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ ஊற வைக்கமோ அவ்வளோக்கு எவ்வளோ அந்த மசாலா பிடிச்சி நல்லா இருக்கும். நான் இப்போ ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆயில் ஹீட்டான உடனே வந்து நம்ம அந்த கணவாயை ஒவ்வொரு பீஸாக சேர்த்துக்கிடலாம். இந்த கனவா வந்து மூடி போட்டு தான் பொரிக்கணும், இல்லைன்னா வந்து நம்மளுக்கு வந்து பொட்டி தெறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கனவா வந்து நம்ம மறித்து போடும்போது ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம திருப்பி மறித்து போட்டுக்கிடலாம். இப்போ பாருங்கள், கனவா வந்து ஃப்ரை ஆகி ரெடியாகி வந்துடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக வந்து நம்ம கருகப்புல்லை வந்து அப்படியே பொரித்து போட்டோன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.